3வது அதிகாரம் 111வது ஸ்லோகம் என்ன கூறுகிறது என்றால், ஆனால் ஒரு பிராமணனுடைய வீட்டிற்கு விருந்தாளி என்ற முறையில் ஒரு சத்திரியன் வருவானானால் அந்த பிராமணன் அந்த சத்திரியனுக்கு தன்னுடைய வீட்டில் உள்ள பிராமணர்கள் எல்லாம் உண்டு முடித்த பின்பு உணவு பரிமாறலாம் என்று கூறுகின்றது. அதே போல் 3வது அதிகாரம் 112வது ஸ்லோகம் என்று கூறுகின்றது என்றால், ஒரு வைசியனோ ஒரு சூத்ரனோ அழைக்கப்பட்டு ஒரு பிராமணனுடைய வீட்டிற்கு வந்தால் அவன் அந்த பிராமணனின் வேலைக்காரர்களோடு சேர்ந்து உணவு உண்ணலாம். அப்படி உணவு உண்ண வைப்பதன் மூலம் அந்த பிராமணன் அவர்களுக்கு இரக்கம் காட்டுகின்றான் என்று இந்த ஸ்லோகம் கூறுகின்றது. இதிலிருந்து நாம் ஒரு விஷயத்தை மொத்தமாக பார்ப்போமானால் இது என்ன கூறுகின்றது என்றால், பிராமணனை ஒரு உயர்ந்த இடத்தில் வைக்கின்றது. என்னதான் நீங்கள் தலைகரண குட்டிக்கரணம் போட்டாலும் சத்திரியர்களும் வைசியர்களும் சூத்திரர்களும் பிராமணர்கள் உணவு உண்ட பிறகே அவன் வீட்டில் உணவு உண்ண தகுதியானவர்கள், அதாவது சமமானவர்கள் அல்ல என்றே இந்த ஸ்லோகங்கள் மொத்தமாக கூறுவதாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும்.